யாருங்க ஆழ்வாரே? வெகு விந்தைய ஆழ்வாரே. நந்த கோபால கண்ணன் பத்தினன் அங்கு கண்ணனன். யாருங்க வெகு விந்தைய ஆழ்வாரே. நந்த கோபால கண்ணன் வதன புல்லாங்குழல் பிடித்து இந்த புகுலகைய அந்த மாயன் ஆழ்வாரே. புல்லாங்குழல் பிடித்து இந்த புகுலகைய அந்த மாயன் வெகு விந்தையார் வைகுந்த வாச கண்ணன் நந்தன என் ராமச்சந்திரமூர்த்தி கோவிந்தா அண்ணாமலை தேவாலய உடைய பண்ணு நாமதே வாழ்க குடும்பம், வளர்க குடும்பம், சுபம் சுபம் சுபமே. பூதகியை கொன்ற கண்ணன் இந்த பூமி வளர்ச்சி தமாயன் ஆழ்வாரே வந்தேனே வித்தையாய் இந்த நந்த கோபால கண்ணு வந்தேனா. ஆடுகளை மேய்த்த கண்ணன் இந்த கோபையரை காத்தமாயன் ஆழ்வாரே வெண்ணையுண்டது போதாம இந்த மண்ணை சின்னமாய கண்ணன் நான் கண்ணன் நான் மணிவண்ணன் வந்தேன். கோவிந்தா கோவிந்தா.
கோமாளி கோவிந்தா, கோமாளி கோவிந்தாவா?
யார் எங்கே? ஆழ்வாரே,
அம்மனு உக்காரு. பொம்பளை படுற பொம்பளைய
என் கருடால் வாகனா,
இப்படித்தான் போய் நாலு ஊர்ல போய் சொல்லு. நான் எங்க போய் திருடனா
கருட வாகனா,
அப்படி சொல்லுங்க.
ஏன் இப்படி ஆத்திரமிடுகிறாய்?
நாம கொட்டை திண்டத்தை திண்டாங்க எல்லாம் டர்ரு புர்ரு டர்ரு புர்ருன்னுக்கிட்டு லோலாயம் வெடிந்தினியும்
மக்கள் எல்லாம் ஏன் இப்படி பத்து கொண்டார்?
தருமாச்சு பிரசவாடில் படுக்க வச்சிருக்கிறேன்.
தண்ணி போட மாட்டியா?
தண்ணி போட்டா நான் பிளாட் ஆயிருவேன்.
மக்களுக்கு தண்ணீர் தெளிக்க மாட்டாயா?
அவங்களும் யாரும் குடிக்க மாட்டாங்க.
தெளிக்க மாட்டாயா?
நான் எதுக்கு தெளிக்கிறேன்?
ஏ
தண்ணி ஊத்துறதோட சரி, தெளிக்கிறதோட கிடையாது. ஏன் சரி உனக்குமா சேரணுமா? அவளை கொட்டை திங்காதுன்னு கேட்டேன்.
அது போனால் போகட்டுமே.
அதுல ரெண்டு ஜிலேபி வேற, தயிர் வேற.
நல்லவருக்கு நல்லவன், உன்னை போல் தீயவனுக்கு நான் தீயவன்.
நல்லவன் ஆறு நான் கெட்டவனா?
ஆமா,
செட்ல ஒன்னா நம்பர் நல்ல பையன் நான் ஒண்ணு தாங்க.
செட்லியே ஒன்னா நம்பர்
ஒன்னா நம்பர் நல்ல பையன் நான் ஒண்ணு தான்.
நல்ல பையனா. அதுக்கு மேல அப்படியே ஆப்போசிட்டா நீங்க திருப்பிக்கு.
காவலர் என் கருட வாகனா
ஓய் ஓ
அப்படி இருந்த போதிலும்
அப்படி இருந்துட்டு போதிலும்
அப்படி
அப்படி
இந்த ராஜசபை இங்கு எதற்காக அரங்கேற்றம், யாருனால் அரங்கேற்றம், என்ன காரணம், இது என்ன ஊர்?
ஏ சாமி, இப்ப யாருமே செட்டில் இருக்கிறீங்க, யாருமே சம்பளம் வாங்க மாட்டீங்களா?
நாங்கெல்லாம் ஜிபேல வாங்கிறோம், ஜிபேல அனுப்பிவிட்டுருவோம்.
வாங்க.
ஏப்பா
என்ன ஊரு, என்ன சாமி, என்ன கூத்து, என்ன எதுக்கு எல்லாமே நானே சொல்லிட்டா நீங்க எல்லாம் எதுக்கு தான் வேஷம் போட்டு வரீங்க?
நான் நீ கேட்பது
எந்த கோமாளி இழுச்ச வாங்கி இருப்பான், அவங்ககிட்ட கேட்டு கதை ஓட்டி போடலாம்னு வந்தீங்களா?
இல்லப்பா, நீ கேட்பது நியாயம்தான், இல்லைன்னா நான் சொல்லல.
ஆ ஆ ஆ ஆமா, நான் 10 மணிக்கு வந்தேன்.
இப்ப கூத்த ஆரம்பிச்சாச்சு. எத்தனை மணிக்கு நீ வந்த?
ஆமா, 10 மணிக்கு வந்தேன்.
10 மணிக்கு வந்த.
ஆ
மக்கள் எல்லாம் இருக்கும்போது கேட்டிருப்ப, என்ன ஊரு, என்ன விசேஷமா கூத்து வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆமா ஆமா ஆமாங்க
தெரியுதோ இல்லையோ, நீ தப்பா சொல்லியிருந்தாலும் இதுதான் ரைட்டு சொல்லி கொடுத்தாங்களா இல்லையா?
ஆமாங்க, சொன்னாங்க சொன்னாங்க.
அந்த மாதிரி இப்ப நான் எத்தனை மணிக்கு வந்திருக்கிறேன்?
மணி 4 மணிக்கு.
4 மணிக்கு வந்திருக்கிறேன். எனக்கு முன்னாடி வந்தவன் உனக்கு தானே எல்லாம் தெரியும்.
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
இப்ப 4 மணிக்கு நான் படுத்து தூங்கிட்டு வரேன், படுத்து தூங்கிட்டு வேஷம் போட்டு வெளியே வரேன், எனக்கு என்ன தெரிய போகுது?
ஆமா, ஆ படுத்து தூங்குறீங்க, 500 ரூபா கம்மியாக கொடுத்தா வாங்கிக்குவியா?
சரி, அப்படிதான் வாங்கிக்கிற விடுவோம்.
ஆ எனக்கு அவசரம்.
உனக்கு அவசரம் இன்னைக்கு. ம்
வானம் ஓட்ட போட்டு தொர்ருன்னு மழை வந்துடும்.
<laughs>
சிரிக்காத சாமி, வேற ப்ரெஷர் மாத்திரை வேற போடாத வந்துக்கிற.
நம்பியிருக்கு நான் நடராஜன், உன்னை போல் நம்பாதவனுக்கு நான் யமராஜன்.
ஆடாடா. ஆஹா, அப்படியா?
ம்
ஏ அருமையான ஊருங்க. இந்த ஊர் பேரு, ஊர் பேரு சித்தூர் புளியம்பட்டி.
என்ன
சம்பளத்துக்கு அங்கதான் போகணும்.
காலையில என்ன சம்பளத்துக்கு அங்கதான் ஓட சொல்லுவான் போல.
ஆமா,
ஏங்க அட இது சித்தூர் புளியம்பட்டி இல்லையா? அட இந்த ஊர் பேருங்க, இந்த ஊர் பேரு தாங்க தொப்பலாங்குறிச்சி.
டேய் இந்த பக்கம் வா.
ஏங்க
அப்படின்னு ஒரு ஊரே இல்லை.
இருக்குதுங்க, இடுக்குதுங்க.
இல்லை, எங்க இருக்குது?
இடுப்பூருக்கு மேல.
அது எங்க இருக்குது?
அது இடுப்பூர் எங்க இருக்குதுங்க? இழுத்தடிச்சாம்பட்டிக்கிட்ட, தொடையூர்கிட்ட.
அது எங்க இருக்குது? அது எங்க இருக்குது?
ஓய் என்னது ஒங்கி சட்டிப்பாளையம்.
உன்னை கேட்பதற்கு நம்ம பெரியவங்களை கேட்டிருந்தா இதுதான் விசேஷம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அப்ப கேளு,
பைத்தியக்காரர்கிட்ட பைத்தியக்கார
பைத்தியக்காரர்கிட்ட பஞ்சாங்கம் பார்த்தா பாதி நேரத்துல உனக்கு சாப்பிடுன்னு சொல்லுவானா?
அந்த மாதிரி தானே சொல்றாரு.
எவனா அவன் புடுக்க அடிக்கிறவன்?
தலைவர் அது என்ன ஊருங்க? கோனேரி பத்தியா? சரி,
இப்ப கூத்து நான் கோமாளியா அவங்க கோமாளியா?
அவங்கள வச்சாடு, நான் கிளம்புறேன்.
இந்தா புடி, அவங்கள வச்சாடு. இப்படி யாரு அவங்க கிட்ட ஊர் பேர் கேட்ட எனக்கு தெரியாதா? மணி 10 பண்றது அது பண்ணாரு எனக்கு தெரியாதா?
சரி சொல்லு. ஆனா இனிமேல் நீ சொல்லக்கூடாது. கேட்டாலும் நீங்க ரெண்டு பேரும் சொல்லாது, நாங்களே சொல்லிக்கிறோம். தப்பா சொன்னாலும் சரி, சம்பளமே இல்லாம கோமாளி போனாலும் சரி, நாங்களே சொல்லிக்கிறோம்.
நான் எதுக்கு சம்பளம் வாங்குறேன்? காசு மட்டும் வாங்கிக்கோ.
சரி சொல்லு.
ஊர் பேர் கோனேரிப்பட்டி.
ஐயா ஐயா எந்திரிச்சு உட்கார.
அது பெரிய அண்டிச்சு படுக்க வச்சிருக்கிறாங்க கம்முன்னு.
என்னையா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் படுத்த மாதிரி எல்லாம் படுத்துக்கிட்டா யாருதான் கதை கேட்கறது? மகா சிவராத்திரிக்கு யாரும் தூங்காம இருந்தா நம்மளை பிடித்த காத்து கருப்பு பிள்ளை சூனியம் யாவல் சாவல் எதிரி சதிரி நல்ல நடக்கும் பாவதோஷம்.
ம் ஆஹா,
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், வீடு கட்ட முடியாதவங்களுக்கு வீடு கட்டலாம், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும்.
கல்யாணம் நடக்கும், வீடு கட்டலாம், வேலை கிடைக்கும்.
அப்பேர் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு நாள்.
ஆமாங்க,
Maha Shivaratri.
ஆ
இந்த சிவராத்திரியிலே எல்லாம் கண் விழித்து பார்த்தால், கண் விழித்து பார்த்தால் கவலை எல்லாம் நீங்கும்.
ஆமாங்க. நீங்க
இந்த மாயவனை பார்த்தால் மன கவலை உங்களுக்கு நீரும்.
ஆஹா நீரம்.
அப்படி இருக்க இப்படி எல்லாம் படுத்துக்கிட்டா யார் தான் கதை கேட்கறது?
ஆமாங்க. ஏன் எல்லாம் ஏன் படுக்கிறீங்க? 4 பேர் மட்டும் படுத்துக்காங்க, 5 பேர் உட்காந்து கூத்து பாருங்க.
மீதி எல்லாம் துரத்திட்டு விடலாமா?
ஆமா.
நாடகம் சந்திரன் கர்வபங்கம் அல்லது ஹரிச்சந்திரன் சிவச்சந்திரமதி பிறப்பு எப்படி பிறந்தார் அப்படின்றதுக்காக நமது பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு இன்றைய தினத்திலே நாம் நடந்து கொண்டிருக்கிறோம்.
ஆஹா பிறப்பு. ஆமாங்க. ஆமா. ஆஹா ஆமா. ஆஹா ஆமாங்க. இந்த நாடகத்துல ஆமாங்க.
இந்நாடகத்திலே நான் வந்தேனே, என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகின்றது?
அதபடியால் யாருங்க நீங்க சொன்னாதானே தெரியும்.
பச்சை நிற நிற வெளிவாய பச்சை நிற வேடிவாயே நானும் வேடிவாயை இந்த பரலத மாயனா எந்த நாள் மாறே விடையர் குலம் என் அரிரவே கண்ணனடா
அப்படியே அப்பா மாயவர் பாத்தியா? பகவான் அதுதான் உலகத்தில் முதல் கடவுள் இவர்தான். சாமி
இருந்த போதிலும் என் பெயர் நாமம் என்ன?
என்ன?
நான் யார்?
யாரு?
அறிந்தாயா?
எப்படி
சொன்னனே,
இல்லைங்க, தாங்க தெளிவா சொன்னா தெரியும்.
புரிந்ததா?
இல்லையே. மேலே நெட்டுக்கிட்டே பண்ணா
இருந்த போதிலும் என் பெயர் நாமம் என்ன?
என்ன?
இந்த அகில உலகத்திலே சுருளி 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் கென்னர் கண்பர்கள் அத்தருக்கு பாலர்கள் இவருக்கெல்லாம் கடவுளாக விளங்க வரக்கூடிய இந்த அகில உலகத்திற்கே கடவுளாக விளங்க வரக்கூடிய மூன்று கடவுள் உள்ளது.
சரி, தேவரிடம் ரிஷிவாரிடம் பாலர்கள் விலகி வரக்கூடிய யார் யாரு?
யார் யார்? பிரம்மா, சிவன், இந்த விஷ்ணு.
சிவன்.
இப்படிக்கு மூன்று கடவுள்.
சரிங்க.
மூன்று கடவுள்கள் இருந்தாலுமே, மூன்று கடவுள் இருந்தாலுமே அந்த பிரம்மனுக்கு நாள்தோறும் என்ன வேலை?
என்ன வேலைங்க?
அந்த பிரம்மனுக்கு நாள்தோறும் ஒரு உயிரானது பிறக்க வேண்டும் என்றால் யானை முதல் எறும்பு வரை 84 லட்சம் ஜீவபேதங்களும் பிறப்பது என்றால் அந்த பிரம்மனுக்கு பிண்டம் பிடிக்கும் தொழிலாகும்.
சரி. பிரம்மதேவனுக்கு பின்ன பிடிக்கிற வேலை.
ஒரு உயிரானது பிறந்து விட்டால் மட்டும் போதாது, அந்த உயிருக்கு உயிர் வாழ உண்ண உணவும் உடுத்த ஆடையும் செய்வதற்கு வேலையும் அப்படி என்பதற்காக இருந்தால் மட்டும்தான் அந்த உயிரானது மிகவும் வாழுமா.
ஆமாங்க, அண்ணா ஆதாரம் தேவைங்க. ஆமாங்க, சரி. ஆமாங்க,
அப்படி இருக்க அதற்காக யார் இந்த அகில உலகத்திற்கு இன்றைய தினத்துல அந்த கடவுளுக்காகவே நமக்கு கூத்து வச்சிருக்கிறாங்க.
கம்மனு தான் இருக்கலப்பா பின்னாடி. சரி. ஆமாங்க.
அப்பேர் கொண்ட கடவுள் அந்த ஈசனார்.
சரி.
அந்த ஈசனாருக்கு படியளப்பது தொழில்.
சரி.
இந்த நான் யார், எனக்கு என்ன தொழிலாகும், எனக்கு என்ன வேலைகள், என் பெயர் என்ன?
யாருங்க? என்ன தொழிலுங்க?
நந்தன், முகுந்தன், நமக்கோடி நாராயணன், ஆபத்து பாண்டவன், அநாத ரட்சகன், ஓரடி ஈரடி இந்த அகில உலகத்தை அளந்த மாயவன், பறக்கின்ற பருந்தலிலே நான் சந்திரகருடன், ஓடுகின்ற நதியிலே நான் கிருஷ்ணா நதி, என்னை திருமால் என்று சொல்லக்கூடிய ஆதி பெருமாள் மகா விஷ்ணு என் திருநாமமாகும்.
நந்தன், முகுந்தன், நமக்கோடி நாராயணன், ஆபத்து பாண்டவன், அநாத ரட்சகன், மாயவன், செந்தலகருடன். ஆஹா, சாமி ஏழுமலை புன்றாமா?
ஏழுமலை பொன்னுராமா.
சாமி ஆட்டுக்கறி வருதா?
ஆளு கொஞ்சம் கூட
அருகேறி வருதா?
சீமண்ண கடைக்காரா
ஆட்டுக்கறி வருதா?
ஸ்ரீமந்த நமோ நாராயணமூர்த்தி.
அரிகரி வருதா? சாமி சாமி பக்கவாயா
இப்படியெல்லாம் இருந்தாலுமே இந்த கண்ணனுக்கு யுகங்கள் சரியாக 4. கிரேதா, திரேதா, துபாபரத, கலியுகம்.
கிளியரா தெரியுதா? துவாபரத்துல கலியிரும்.
இந்த 4 யுகத்திலே எனக்கு அகத்திலே 1008 அவதாரம், யுகத்திலே 108 அவதாரம், தசவதாரம் எடுத்த பரந்தாம கண்ணன் நான்.
ஆடாடாடா.
எனக்கு 10 அவதாரம் என்பதற்காக சொன்னேனே. முதல் யுகம் பேர் என்ன?
என்ன
கிரேதா யுகம். இந்த கிரேதா யுகத்திலே எனக்கு சரியாக 6 அவதாரம்.
என்னங்க?
முதல் அவதாரம் என்ன சொல்கிறேன் பார். அந்த கோபங்களை நானும் கொல்ல எடுத்தேனே பட்சமாக எட்டே அவதாரங்கள்.
எப்படி?
இதோ 6 அவதாரம் சொன்னேன்.
முதல் யுகத்துல 6 அவதாரம் என்று சொன்னீங்க.
ஆமா, இந்த 6 அவதாரம் பெயர் என்ன?
6 அவதாரம் என்னங்க?
முதல் அவதாரம் என்ன? மச்சம்.
மச்சம்.
உண்மை.
மச்சம் என்றால்
அப்பா அப்பா சத்தம் போடாதப்பா. அப்பா மச்சம் உண்மை.
மச்சம். மச்சம்.
அப்படி என்றால் மீன் அவதாரம்.
அட மச்சம் என்றால் மீனே.
ஆம்பட்டு போடு.
சரிங்க.
இந்த முதல் அவதாரம் மச்சம் அவதாரம்.
சரி, என்ன காரணம்?
எதற்காக வேண்டி? சோமுகாசூரன் அன்னவனை கொன்று குவித்தேன்.
சரி,
முதல் அவதாரம் மச்சம்.
ரெண்டாவது
இரண்டாவது ஆமை அவதாரம்.
ஆமை அவதாரம்.
உண்மை.
சரி, மூன்று.
மூன்றாவது இந்த அகில உலகத்துல மானிட மக்கள் தீபாவளி என்ற ஒரு பண்டிகை உற்பத்தி செய்து அந்த தீபாவளி எந்திரிச்சுன்னா போதும், புத்தாடை அணிந்து விழா கோலமாக பட்டாசுகள் வெடித்து சிறப்பாக கொண்டாடுறார்கள் இந்த தீபாவளி.
சரி. ஏய் தம்பி, ஆமாங்க, எடுத்து. ஆமாங்க ஆமாங்க.
நரகாசுரன் அன்னவனை கொன்று குவித்தேன்.
மூன்றாவது அவதாரம்.
மூன்றாவது அவதாரம் பன்றி.
நாலு நாலு.
நான்காவது என் உடம்பெல்லாம் மனிதனாக, என் தலை மட்டும் சிங்கமாக நரசிங்க அவதாரம்.
ஆ ஆ 5.
எதற்காக?
ஆ
இரணியாச்சுதனை கொன்று குவித்தேன்.
சரி.
இரணியாச்சுதன், இரணிய கசு, இப்படிக்கு இரண்டு பெயர்.
ஆ ஆ ஆ ஆ
அன்னவரை கொல்ல வேண்டும். அப்படிக்காக என் நான்காவது அவதாரம் நரசிங்கம் அவதாரம்.
ஆ 5.
ஆறாவது, இதோ ஐந்தாவது குள்ள வாமனர் அவதாரம்,
ஆ உள்ள பிராமணர்.
பிராமணர் அவதாரம்.
சரிங்க.
எதற்காக?
என்ன காரணங்க?
அகில உலகத்திலே நான் தான் பெரியவன் அப்படின்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவருக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
ஆ ஆ ஆ எப்படி தலைக்கீழ் தொங்குதுன்னு பாக்குறிய?
இந்த மூணு தலையும் எப்படி தொங்குது? சோழமந்திர சகோதரிகள் அங்கவை சங்கவை பொங்கவை.
அங்கவை சங்கவை பொங்க வைக்கிறதா?
அதானே பிடி பூமி பார்த்துட்டு இருக்கிறாங்களே.
அதுதானே.
அதான் அதான் அந்த அக்கா கழுத்து கழுத்து உடச்சு
அக்கா கழுத்துக்கு சுளுக்கு போகுதுக்கா, ஏக்கா அப்படி பார்த்துட்டு கிடக்குற? வந்ததுல இருந்து இப்படி சாமி ஆடுற மாதிரியே ஆடிக்கிட்டு இருக்கிற.
சாமி சாமி படுத்தா தூங்குக்கா, கழுத்து சுருக்கி கூத்தான்னு கூத்தா நாங்கள் அதை பார்த்து தூங்கிட்டு இருந்தால் கழுத்து சுருக்கி போச்சுன்றாத.
ஆ
குசல வேலைக்கு போய் ஏரி வேலைக்கு போய் குசலம் வச்சிடாத.
ஆ ஆ
அப்படி ஐந்தாவது மாபலி சக்கரவர்த்தி அன்னவனை கொன்று குவிப்பதற்காக உள்ள பிராமணனாக அவதாரம் எடுத்தேன்.
ஆ சரி. ஆஹா. 6.
ஆறாவது இந்த அகில உலகத்துல கீழ் ஜாதி மேல் ஜாதி பாராபட்சம் இல்லாமல் படிக்கு அகில உலகத்திலே எல்லா ஒரு ஜாதிக்குமே ஒரு சமத்துவமான ஒரு தெய்வம் இருக்க வேண்டும்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆமாங்க. ஆ
அப்படி என்பதற்காக இந்த அகில உலகத்திலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயிரம் கொண்டுடையால் சண்டிமுண்டி சாமுண்டி வேதாளி திரிசூலி அப்படி என்பதற்காக அனைத்து ஜாதி மக்களுமே கும்பிட்டு வருகிறார்களே.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
மாரியம்மன், மாரியம்மன் காளியம்மனை பிறக்க செய்தேன்.
மாரியம்மன். ஆஹா.
ஆறாவது பரசுராமர் அவதாரம்.
அடாடாடாடா.
எப்படி ஆறாவது பரசுராமர் அவதாரம்.
எப்படி பரசுராமர் அவதாரம்? 7.
பரசுராமர் அவதாரத்திலே
ஆ
தாயும் சிறந்த கோவிலும் இல்லையாம், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லையா.
கிடையாது. இல்லை.
இந்த தத்துவம் இந்த உலகமே தெரியணும்.
ஆ ஆஹா.
இவங்களுக்கெல்லாம் இப்படிதான் வருகின்ற காலங்களிலே இப்படிதான் இவர்களெல்லாம் வாழ வேண்டும்.
ஆ சரி. ஆஹா.
அப்படின்பதற்காக இந்த தத்துவத்தை இவர்களுமே நிலைநாட்ட வேண்டும்.
சரி.
தாயும் சிறந்த கோவிலும் இல்லையாம், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லையாம்.
இல்லையா?
ஆறாவது பரசுராமர் அவதாரம்.
7.
ஏழாவது அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய தசரத மன்னனுக்கும் கோசலை கைதேகி சுமித்ரை மூன்று பெண்களுக்கும் நான்கு குழந்தை, ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்கன், இப்படி நான்கு குழந்தையாக பிறந்தேன்.
சரி. ஆஹா.
இது ஏழாவது அவதாரம் ராமர் அவதாரம்.
8.
எட்டாவது அவதாரம் என்ன? இந்த அகில உலகத்திலே மானிட மக்கள் எப்படி வாழ வேண்டும், விவசாயம் செய்ய வேண்டும்.
ஆஹா.
விவசாயம் செய்து இந்த கண்ணனாகப்பட்டவன் புல்லாங்குழல் கையில் வைத்திருக்கிறேன், ஏர் கலப்பை அதை எடுத்து எனது எட்டாவது அவதாரம் பலராமன் அவதாரம்.
ஆ ஆஹா. ஆ 9.
ஒன்பதாவது இந்த கண்ணன் அவதாரம்.
10.
பத்தாவது கல்கி அவதாரம்.
எனக்கு ரெண்டுங்க.
இது
கலக்கி.
தவறு. கல்கி அவதாரம் என்றால் புல்லாங்குழலை வைத்திருக்கிறேன்.
கல்கி என்றால்
அந்த அவதாரத்திலே புல்லாங்குழல் வைத்திருக்கும் கையால் வீர வாள் ஏந்தி மீசை வைத்து வெள்ளை குதிரை மேல் ஏறி இந்த அகில உலகத்தையே சுற்றி வந்தால் எனக்கு பின்னாடி இந்த உலகமே அழிந்து போய்விடும்.
சரி. ஆஹா. சரி, அப்படியெல்லாம் இருந்தாலும் இப்ப இந்த
இது 10வது அவதாரம்.
சரிங்க, அப்படியெல்லாம் இருந்தாலும் இந்த யுகத்துல கண்ணனா இருக்கிறீங்களா அல்லவா?
கல்கி அவதாரம்.
கண்ணனுக்கு அப்பம்மா யாரு?
கவலா, என் கதையை சொல்லிட்டே இருந்தா நேர காலங்கள் பத்தாது.
வெகு நேரம் ஆகி விடுங்க. ஆமாங்க ஆமாங்க.
இன்னைக்கு ஹரிச்சந்திரனும் சிவச்சந்திரமதி இவங்க எப்படி பிறக்கிறாங்க அப்படின்னு மக்கள் எல்லாம் எதிர்பார்ப்பா இருக்கிறாங்க.
ஆஹா. ஆமாங்க, கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆமாங்க, வெகு நேரம் ஆகிவிடும்.
நம் கதையை சொல்லி கொண்டிருந்தால் மாயவர் கதை சொன்னா ஒரு பொழுது கூட பத்தாது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாங்க, பொழுது விடிஞ்சிருக்கு. ஆமாங்க ஆமாங்க.
அப்படியெல்லாம் இருக்க எனக்கு கல்யாணமாகிவிட்டது.
பொண்டாட்டி பேர் எப்படிங்க?
எனக்கு 60,610 பொண்டாட்டிங்க. எனக்கு
60,000
610 பொண்டாட்டிங்க எனக்கு.
610 பொண்டாட்டி.
ஆமா,
பரவாயில்ல சாமி, உங்களுக்காவது. எனக்கு ஒரு கிளவி கூட உங்களுக்கு சிக்க மாட்டேங்குது.
இந்த 60,000 பெயர் கன்னிஸ்திரிகள், 600 பெயர் கோபிஸ்திரிகள், இந்த 8 பெயர் பட்டஸ்திரிகள்.
ஆ சரி, கோபிஸ்திரிகள்.
இப்படி இருக்க அந்த 2 பொண்டாட்டி இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் பாமா ருக்குமணி.
ஆஹா, யாருங்க? பாமா ருக்குமணி.
பாமா ருக்குமணி அண்ணவளை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையிலே சுகமிட்டு நல்லறமாக வாழ்ந்தாலும் எனக்கு அன்றாடும் வேலை மக்களுக்கு வரமளிப்பது.
அட பாமா ருக்குமணி. சரி, சுகமன்றி. ஆஹா.
நல்லவருக்கு நல்லவன், நல்லவராக இருந்தால் நல்வழி காமிப்பேன், தீயவராக இருந்தால் காசு பணத்தை அள்ளி கொடுத்து அவனை கொல்றதா எனக்கு நாள்தோறும் வேலை.
நல்லவன். சரி. சரி.
இருந்தாலுமே இன்றைய தினத்திலே எனக்கு வேலைகள் நிறைய இருக்கின்றது.
இருக்கிறது.
அதனால் படிக்கு நான் நினைத்ததாக என் மனைவிகள் யார்?
ஆஹா, யாரு?
பாமா ருக்குமணி.
பாமா ருக்குமணி.
ருக்குமணியை அழைத்ததாக அழைத்து வா.
ருக்குமணி சரி, சபைகளை அப்படி.
பாருங்கள் சபர்களே, இவ்விதமாகத்தானே மாயவர் மனைவியாகப்பட்ட பாமா சபை தர்பார்.